யாழில் போலீசாருக்கு தகவல் வழங்கிய நபருக்கு ஏற்பட்ட துயரம். சாரதிகளுக்கு போலீசார் வழங்கியுள்ள அவசர அறிவித்தல். முகநூல் களியாட்டம், பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட பலர் கைது. இன்று காலை நாட்டை வந்தடைந்தார் ஜனாதிபதி அனுர. யாழ்ப்பாணத்தில் மீட்கப்பட்ட பெருமளவு கஞ்சா. அனுர அரசின் அதிரடி, விரைவில் கைது செய்யப்படவுள்ள உதயன் கம்பன்பில. நிறுத்தப்படும் கல்விக்கான நிதியுதவி, சிறிலங்கா அரசுக்கு காத்திருக்கும் பேரதிர்ச்சி. யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் இரண்டு தரப்புகளுக்கு இடையே நேற்று இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் இருபாலை மடத்தடி பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடைய ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். குறித்த பகுதியில் கோப்பாய் போலீசார் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்ட போது கஞ்சா போதைப்பொருள் மீட்கப்பட்டது. இந்நிலையில் போலீசாருக்கு தகவல் வழங்கியதாக கூறப்படும் குறித்த நபர் நேற்றிரவு தனது வீட்டுக்கு சென்ற நிலையில் அவர் மீது கஞ்சா போதைப்பொருளை விற்பனை செய்ததாக கூறப்படும் தரப்பினர் வாள்வெட்டு தாக்குதலை நடாத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து காயமடைந்த குறித்த அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் தாக்குதலை மேற்கொண்ட சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கோப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். தாக்குதலை மேற்கொண்டவர்களில் பெண்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களை செலுத்தும் போது அவதானத்துடன் செலுத்துமாறு சாரதிகளுக்கு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். மழையுடனான வானிலை தொடரும் நிலையில் இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவிக்கையில், சாரதிகள் வேக கட்டுப்பாட்டுக்கமைய வாகனத்தை செலுத்த வேண்டும். மண் சரிவு, பனிமூட்டம், பலத்த மழை, காற்று மற்றும் வழுக்கல் வீதிகள் தொடர்பில் மிகவும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். அத்துடன் இரவு நேரங்களில் ஒளி விளக்குகளை மங்கச் செய்யாமல் வாகனத்தை செலுத்துமாறு சாரதிகளிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பாணந்துறையில் நடைபெற்ற முகநூல் களியாட்ட நிகழ்வில் கலந்து கொண்ட 26 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாணந்துறை பகபெல்லான பகுதியில் உள்ள விடுதியொன்றில் நடைபெற்ற களியாட்ட நிகழ்வின் போதே இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அலுபோமுல்ல போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது 26 கைதுகள் செய்யப்பட்டதோடு அவர்களில் 10 பேர் பல்கலைக்கழக மாணவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் போதைப்பொருள் தொடர்பான நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டுள்ளதாக போலீசாரின் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது.
மேலும் சம்பவம் தொடர்பில் அலும்புமுல்ல போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை நாடு திரும்பியுள்ளார். இந்த விஜயத்தில் ஜனாதிபதியுடன் சென்றிருந்த வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அபிவிருத்தி அமைச்சர் விஜித ஹெரத் மற்றும் இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் ஆகியோர் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். அவர்கள் இன்று காலை 8:58 மணிக்கு டோஹாவில் இருந்து கட்டார் ஏர்வேஸ் விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதியின் ஜெர்மனிக்கான முதல் உத்தியோகபூர்வ விஜயம் இருதரப்பு அரசியல் சந்திப்புகள், வணிக வட்டமேசை மற்றும் ஜெர்மன் சுற்றுலாத்துறையுடனான ஈடுபாட்டுடன் நிறைந்தது என்று வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஜெர்மன் ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதியும் அவரது குழுவினரும் கடந்த 11ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை ஜெர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் பொன்னாலை காட்டுப்பகுதியூடாக கஞ்சா கடத்த மேற்கொள்ளப்பட்ட முயற்சி முறியடிக்கப்பட்டு 240 கிலோகிராம் கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் மாதகலைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அவர்கள் மேற்கொண்ட விசேட கண்காணிப்பின் போது இந்த கஞ்சா கடத்தல் முறியடிக்கப்பட்டது. இந்நிலையில் கைப்பற்றப்பட்ட கஞ்சா வட்டுக்கோட்டை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கடந்த சில வருடங்களுக்கு முன்னரும் பொன்னாலை இளைஞர்கள் அதேபோன்ற கஞ்சா கடத்தல் ஒன்றை முறியடித்து பெருந்தொகை கஞ்சாவை கைப்பற்றி போலீசாரிடம் ஒப்படைத்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சர் உதயன் கம்பன்பில குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இனவாதத்தை தூண்டும் வகையில் தாம் கருத்துக்களை தெரிவித்ததாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சில தரப்பினரால் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அத்துடன் 323 கொள்கலன்கள் விடுவிப்பு விடயத்தில் மோசடி இடம்பெறவில்லை என தெரிவிப்பதற்கு இந்த அரசாங்கம் தங்களுக்கும் ஜனாதிபதிக்கும் நெருக்கமானவர்களை உபயோகித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்வது குறித்து ஜனாதிபதியிடம் அரசாங்கத்தின் உயர் மட்டத்தினர் ஆலோசித்து வருகின்றனர் எனவும் அவர் கூறியுள்ளார். இனவாதத்தை தூண்டியதாக இந்த சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்தால் நீண்ட காலம் தடுத்து வைக்கலாம் என இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஜனாதிபதி ஜெர்மனிக்கு சென்று விடுதலை புலிகள் அமைப்பின் முக்கியஸ்தரான நெடியனை சந்திக்க உள்ளதாகவும் கருத்துக்கள் வெளியாகி இருந்தது என்றும் அவர் கூறியுள்ளார். எனினும் இது தாமதமாக தெரிவித்த கருத்து அல்லவெனவும் சமூக ஊடகங்களில் பரவப்படும் விடயங்களே தாம் தெரிவித்ததாகவும் இதற்கான ஆதாரங்களும் தம்மிடம் உள்ளதாகவும் உதயன் கம்பன்பில தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் கல்வி திட்டங்களுக்கு கடன் வழங்குவதை நிறுத்த வேண்டியிருக்கும் என்று ஆசிய அபிவிருத்தி வங்கி கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சை எச்சரித்துள்ளது. ஆசிய வளர்ச்சி வங்கி பிரதிநிதிகள் கல்வி அமைச்சு அதிகாரிகளுடன் நடாத்திய கலந்துரையாடலின் போதே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வழங்கப்பட்ட கடன் உதவியின் கீழ் தொடங்கப்பட்ட திட்டங்களின் முன்னேற்றம் திருப்திகரமாக இல்லாததே இதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கல்வி சீர்திருத்தங்களுக்கு வழங்கப்பட்ட 99 மில்லியன் டாலர் அமெரிக்க உதவி குறித்து பிரதிநிதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். பாடத்திட்ட நவீனமயமாக்கல், பாடசாலை பாடப்புத்தகங்களுக்கு பதிலாக தொகுதி முறையை செயற்படுத்தல் மற்றும் பாடசாலை மதிப்பீட்டு முறையை நெறிப்படுத்தல் ஆகியவற்றுக்காக இந்த பணம் பெறப்பட்டுள்ளது. தேசிய கல்வி நிறுவனம் இந்த திட்டத்தை ஒன்றை கூட செயற்படுத்த முடியவில்லை என்றாலும் ஆயத்த திட்டங்களுக்கு மில்லியன் கணக்கான ரூபாய்களை செலவழித்ததாக குற்றச்சாட்டுகள் உள்ளன. இந்நிலையில் குறித்த குற்றச்சாட்டுகளுக்காக பெறப்பட்ட கடன் ஒப்பந்தங்கள் கூட காலாவதியாகிவிட்டதாக ஆசிய வளர்ச்சி வங்கி பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதுவரை ஆசிய அபிவிருத்தி வங்கி 42 கல்வி திட்டங்களுக்காக சுமார் 1330 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள கடன்கள் மற்றும் உதவிகளை நாட்டிற்கு வழங்கியுள்ளது. இதன்படி கடன்கள் மற்றும் உதவி கோரப்பட்ட சீர்திருத்த முன்மொழிவுகள் மற்றும் அந்த திட்டங்களுடன் தொடர்புடைய செலவுகள் குறித்து முழுமையான விசாரணை நடாத்தி திட்டங்களில் முன்னேற்றம் இல்லாததற்கு யார் பொறுப்பு என்பதை வெளிப்படுத்துமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சிடம் கேட்டுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.